வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொண்டதையொட்டி நெல்லை டவுனில் மேயர் தலைமையில் கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பதவியை உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கிய முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும், தமிழ்நாடு துணை முதலமைச்சராக பதவியேற்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்தும் நெல்லை டவுன் ஈசான விநாயகர் கோவில் முன்பு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கவுன்சிலர்கள் கந்தன், மாரியப்பன், அல்லாபிச்சை, மன்சூர், நெல்லை பகுதி துணை செயலாளர் அப்துல் சுபகானி, வட்ட செயலாளர் சுந்தர்ராஜன், வட்ட பிரதிநிதிகள் ஷேக் பிள்ளை, லட்சுமணன், சத்யா ஆறுமுகம், ஜாஃபர், ஒன்றிய கவுன்சிலர் முபீன் இஸ்மாயில், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, பழையப்பேட்டை பரமு, பேட்டை செல்வம், அழகப்பன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வருங்கால தமிழகத்தின் எங்களை இந்த மாதிரி ஆட்களை வழிநடத்துகின்ற நிர்வாகத்துக்கு மழை காலம்னாலும் சரி, எந்த காலகட்டத்தினாலும் சரி, மக்களோடு மக்களாக இறங்கி அந்த பணிகளை செய்து வந்த தமிழகத்தை வழிநடத்துகின்ற அண்ணா சின்னவர் உதயநிதி அவர்கள் இன்னைக்கு துணை முதல்வராக எங்களுக்கு ஒரு இனிப்பான செய்திகளை, தமிழகத்துக்கும் ஒரு இனிப்பான செய்திகளை, இந்தியாவுக்கும் ஒரு இனிப்பான செய்திகளை, கழக தோழருக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு இனிப்பான செய்தியை துணை முதல்வராக அவர் அறிவித்தார்கள். மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு மக்களே இன்னைக்கு சொல்கிறாங்க, இன்னைக்கு சின்னவரை வந்து துணை முதல்வர் இருக்காங்க. அப்படி ஒரு பணிகள் கொரோனா காலம்னாலும் சரி, அதே மாதிரி இன்னைக்கு வெள்ளம் வந்த காலம்னாலும் சரி, மக்களுடைய எளிமையான சந்திக்கக்கூடிய சின்னவர் அவர் இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்காருங்கும்போது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.